இன்று தமிழகம் வரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் இலங்கையில் உள்ள அனுராதாபுரத்திலிருந்து இன்று காலை பத்து நாற்பது மணிக்கு புறப்பட்டு மண்டபத்திலுள்ள ஹெலிபேடுக்கு பதினொன்னே முக்கால் மணிக்கு வந்து இறங்குவார். பின்னர் ஹெலிகாப்டர் தளத்திலிருந்து சாலை மார்க்கமாக பாம்பன் பாலம் சென்று புதிய பாலத்தை தொடங்கி வைப்பார். இன்று ராமநவமி என்பதால் மதியம் பன்னெண்டு நாற்பது மணி அளவில் ராமநாத சுவாமி கோயிலுக்கு சென்று ஒன்று பதினைந்து மணி வரை அங்கு சுவாமி தரிசனம் செய்வார். பின்னர் ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் அருகே நடக்கும் நிகழ்ச்சிக்கு ஒன்று முப்பது மணிக்கு செல்லும் பிரதமர் நரேந்திர மோடி ரெண்டரை மணி வரை பல்வேறு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவார். மேலும் தமிழகத்திற்கு புதிய ரயில் சேவை ராமேஸ்வரம் தாம்பரம் ரயில் சேவையை தொடங்கி வைக்கிறார். இது தமிழக மக்களுக்கு ராமேஸ்வரம் செல்வதற்கு மிகவும் வசதியான ஒரு ரயில் சேவையாக இருக்கும். பின்னர் மதுரையிலிருந்து டெல்லி புறப்பட்டு செல்கிறார்.